ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Prema hand craft. இது ஒரு நியூ பேஸ்கெட்டுக்கு நம்ம வந்து பேஸ் ஆரம்பிச்சிருப்போம். நேற்று நைட்டு ஒயர் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து பேஸ் ஸ்டார்ட் பண்ணி காமிச்சிருப்பேன். இது பார்த்திங்கன்னா டோட்டலாக வந்து முப்பது கட் ஒயர் எடுத்திருக்கேன். முப்பது கட் ஒயரில் இருபது கட் ஒயர் வந்து ஒன்பதரை ஸ்கேல். அதில் இருபது கட் ஒயரில் பன்னிரெண்டு ஒயர் வந்து பிளாக்கில் எடுத்திருக்கேன், எட்டு ஒயர் வந்து ஒயிட்டில் எடுத்திருக்கேன். இருபது கட் ஒயர். அடுத்தது பார்த்திங்கன்னா இது வந்து ஒன்பதரை ஸ்கேலில் எடுத்திருக்கேன். அடுத்தது சென்டரில் வைக்கிற பத்து கட் ஒயர், அஞ்சு பிளாக் ஒயரும் அஞ்சு ஒயிட் ஒயரும் ஈச் ஒயர் பத்தரை ஸ்கேலில் எடுத்திருக்கோம். ஏன்னா இது உட்டன் ஹேண்டில் ஃபிக்ஸ் பண்ணுறதுனால நான் எப்போதுமே வந்து சென்டரில் இருக்கிற ஒயர் வந்து பத்து நாட்டுக்கான ஒயரை வந்து ஒரு ஸ்கேல் நான் எக்ஸ்ட்ரா எடுக்க சொல்வேன். இது ஒரு சிஸ்டர் கேட்டாங்கங்கிறதுக்காக தான் டியூட்டோரியல் நான் போட்டுட்ருக்கேன், மற்றவங்களும் யூஸ் பண்ணிக்கிட்டோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆல்டர்னேட்டாக நம்ம இணைக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிளாக் ஃபஸ்ட்டு நான் வந்து சென்டர் லைன் வந்து பிளாக்ல தான் ஆரம்பித்தேன். ஒரு பிளாக் வரிசையை வச்சு ஒரு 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 ஒயிட் கட் ஒயரு, ஒரு பிளாக் கட் ஒயரு, ஒரு ஒயிட் கட் ஒயரு, ஒரு பிளாக் கட் ஒயரு, ஒரு ஒயிட் கட் ஒயர், இப்படி மாற்றி மாற்றி ஆல்டர்னேட்டாக நான் முப்பது ஒயர் இணைச்சிருக்கேன். பேஸ் போடும் பொழுதும் பாருங்கள், பிளாக்கு இப்போ சென்டரில் வந்து பிளாக் தான் ஃபஸ்ட்டு நான் ஆரம்பித்தது. பிளாக் ஆரம்பிச்சுட்டு மேலே ஒயிட்டில் ஒரு லைனு, கீழே ஒயிட்டில் ஒரு லைன் போட்டிருக்கேன். இது சென்டர் லைனு, சரிங்களா? அதுக்கு அடுத்தது பிளாக்கில் ஒன்று, இந்த பக்கம் பிளாக், அடுத்து ஒயிட்டில் கீழே ஒரு ஒயிட்டு, மேலே ஒரு ஒயிட்டு, அடுத்தது கீழே ஒரு பிளாக்கு, மேலே ஒரு பிளாக்கு, அடுத்தது மேலே ஒரு ஒயிட்டு, கீழே ஒரு ஒயிட்டு. மொத்தமாக நம்ம பேஸ் எத்தனை லைன் போடணும்னா பதினஞ்சு லைன் போடணும். நீங்கள் இந்த பக்கம் எந்த கலரில் பேஸை முடிக்கிறீங்களோ அதே மாதிரி தான் மேலேயும் பேஸ் அதே கலரில் ஈவனாக இருக்கணும். அதே மாதிரி கட் ஒயர் இங்கே பாருங்கள், ஒயிட்டில் தான் இங்கே கட் ஒயர் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி இந்த பக்கம் ஒயிட்டில் தான் கட் ஒயர் வந்து முடிச்சிருக்கேன். இப்படி பண்ணும்பொழுது தான் பேஸ்கெட் ஃபுல்லாகவே நமக்கு ஒரே பேட்டர்னாக தெரியும், சரிங்களா? இப்போ நம்ம வந்து இப்போ சென்டர் லைன் வந்து பிளாக் போட்டுட்டோமா. இப்போ மொத்தமாக எத்தனை லைன் போட்டிருக்கேன்? ரெண்டு, நாலு, ஆறு, எட்டு, பத்து, பதினோரு லைன் போட்டிருக்கேன். இப்போ வந்து நான் மறுபடியும் உங்களுக்கு மேலே ஒரு லைன் பிளாக்லையும் கீழே ஒரு லைன் பிளாக்லையும் போடணும். ஒயர் வந்து நான் எப்படி அளந்து விட்டேன்னா, நான் இந்த ஒயர் வந்து நம்ம மெஷர்மெண்ட்ஸ் கட் ஒயர்லேருந்து ரெண்டாக மடித்து அதுலேருந்து ஒரு மூணு இன்ச்சு நான் வந்து விட்டுட்டு மடித்து சொருகி ம சாரி மடித்து நான் பேஸ் தொடங்கியிருக்கேன், சரிங்களா? இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம பிளாக்ல மேலே ஒரு லைனும் கீழே ஒரு லைனும் போட போகிறோம்.
இப்போ பிளாக் கலரில் எனக்கு ஒயர் வந்து நான் ரெண்டு ரோல் எடுத்திருந்தேன், தீந்துடுச்சு. இப்போ இன்னொரு புதுசாக ஒரு பிளாக் கலர் ஒயரை வந்து நான் கட் பண்ணிக்கிறேன். இப்போ ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த லாஸ்ட்டில் ஒயிட் ஒயர் அளந்து விட்டுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு இந்த பிளாக் ஒயரை சைடு வாலுக்கு நம்ம அளந்து விட்டுறலாம். அளந்து விட்டுட்டு நாட்ஸ் போடுறதுக்கு ஆரம்பிக்கலாம். இப்படி மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு நாட்ஸ் போடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இதே மாதிரி கீழேயும் ஒரு லைன் பிளாக்ல போடணும். டோட்டலாக நம்ம வந்து பதினஞ்சு பதினாலு லைன் போட போகிறோம் பேஸு. உங்களுக்கு பேஸ் எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கட் ஒயரில் மெஷர்மெண்ட்டை அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கோங்க, சரிங்களா? அகலம் எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு. இந்த மாதிரி நீ இது வந்து கார்னர் கட்டு போட போகிற பேஸ்கெட்டு. கார்னர் கட்டு போடுறதுனாலே உங்களுக்கு கொஞ்சம் பேஸ் அகலமாக வச்சிங்கன்னா தான் உங்களுக்கு நமக்கு வந்து பார்க்குறதுக்கு ஸ்பேஸ் அதிகமாக இருக்கும். ஏன்னா நாலு பக்கமும் நம்ம வந்து கட்டிடுவோம். கட்டும் பொழுது உங்களுக்கு உள்ளுக்குள்ளே ஸ்பேஸ் அதிகமாக வேணும்னா நீங்கள் இப்போ பத்து வைக்கிற பேஸ் லைனில் நீங்கள் பன்னெண்டு வைக்கணும். நீங்கள் பன்னெண்டு யூஸ்வலாக வைப்பீங்கன்னா இன்னும் ரெண்டு லைன் சேர்த்து வச்சுக்கணும். பேஸில் பதினாலு லைன் வச்சுக்கணும். அந்த மாதிரி வச்சிங்கன்னா தான் இந்த மாதிரி பேஸ்கெட்ஸ்க்கு உங்களுக்கு அந்த ஷேப்பும் அழகாக இருக்கும், உள்ள ஸ்பேஸும் அதிகமாக கிடைக்கும். இது வந்து டாட்டட் மாடல் அப்படின்னு சொல்லுவோம். இந்த கூடைக்கு பேர் வந்து, ஏன்னா டாட் டாட்டாக இருக்கும்ல, அதனால் ஒரு ஒரு மிக்ஸ்டு நாட்டு, ஒரு பியூர் பிளாக் நாட்டு, ஒரு ஒயிட் நாட்டு, அது அப்படியே தொடர்ந்து வரும். இங்கே பாருங்களேன், ஒரு மிக்ஸ்டு நாட்டு இந்த லைனில் பார்த்தீங்கன்னா ஒரு மிக்ஸ்டு நாட்டு, ஒரு பிளாக் பியூர் நாட்டு, ஒரு மிக்ஸ்டு நாட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஒயிட் நாட்டு, ஒரு மிக்ஸ்டு நாட்டு, ஒரு ஒயிட் நாட்டு. இந்த மாதிரி தான் மாற்றி மாற்றி வரும். டாட்டட் மாடல் இருக்கிறதுனால இது வந்து டாட்டட் மாடல் பேஸ்கெட்டுன்னு சொல்லுவோம்.
மொத்தமாக நான் முப்பது கட் ஒயர் எடுத்திருக்கேன். அதில் மெஷர்மெண்ட்ஸு வேரியேஷன் பண்ணி எடுத்திருக்கேன். சரிங்களா? பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. முதல் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சேனலை. நிறைய கூடைகளுக்கான டுட்டோரியல் போட்டுட்ருக்கோம் நம்ம. டேப் கூடைகள், இது மாதிரி normal knot, full cross cut, Sivan கண்ணு, சிவன் கண்ணில் கிராஸ் கட்டு, பிஸ்கெட்டு, பிஸ்கெட்டில் semi biscuit, full biscuit cross cross நாட்டில் போட்டு ஃபுல் ஃபுல் பிஸ்கெட்டு, மல்லிகை முட்டு கூட, நெல்லிக்காய் முடிச்சு எல்லாத்துக்குமே டுட்டோரியல் போட்டுட்ருக்கோம். தேவைப்படுறவங்க லைவில் கொடுத்துட்ருக்கேன். தேவைப்படுறவங்க இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துருங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். நீங்கள் உங்களோட ஃப்ரீ டைமில் நோட்டிஃபிகேஷன் ஓப்பன் பண்ணி என்னை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ நான் மேல் பக்கமாக ஒரு லைன் பிளாக்கில் போட்டுட்ருக்கேன். அடுத்தது கீழ் பக்கமாக ஒரு லைன் வந்து பிளாக்கில் போடணும். நாட்ஸ் எல்லாம் டைட்டாக போடுங்க. சரிங்களா? நான் எப்போதுமே பெரிய லூப்பாக எடுத்து ஒரே தடவையிலேயே நாட்டை இப்படி இழுத்து நான் டைட் பண்ணிடுவேன். சரிங்களா? இப்படி போட மாட்டேன். இங்கே பாருங்க, இப்படி போடுவீங்கள்ல, இப்படி இப்படி போடுவீங்கள, இந்த மாதிரி போடுவீங்க. இந்த மாதிரி நான் போட மாட்டேன். சரிங்களா? இப்படியே போட்டுருவேன். ஏன்னா இது நல்லா லூப்பு பெருசாக எடுத்து வச்சு நம்ம இழுக்கும் பொழுது நாட்டு நல்லா நமக்கு டைட்டாக விழுந்துடும். ஏன் பாருங்கள் எவ்வளோ டைட்டாக விழுந்திருக்கு. அந்த மாதிரி போட்டுருவேன் நான். ஃபாஸ்ட்டாக போடணும்னா இந்த மெத்தடை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ போட்டாச்சு ஒரு வரிசை. இப்போ இந்த ஒயிட்டு முந்தின ஒயர் இருக்குல்ல, இந்த ஒயருக்கு ஈவனாக இதை அளந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ இதை திருப்பி கீழ் பக்கம் இந்த பக்கம் ஒரு லைன் போடணும். டோட்டலாக பாருங்கள், ஒரு பதினாலு லைன் போட போகிறேன். ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு. இப்போ போடுறது பதிமூணு. அடுத்தது ஒயிட்டில் பதினஞ்சு லைன் போ பதினஞ்சு சாரி பதினஞ்சு லைன் போடும் பொழுது மறுபடியும் மேலே ஒரு லைனு கீழே ஒரு லைன் நம்ம ஒயிட்டில் போட்டோன்னா பேஸ் போட்டு முடித்து எடுத்துருவோம்.
இப்போ இந்த அளவுக்கு சைடில் ஒயரை அளந்து விட்டுக்கணும். இந்த ஒயிட் ஒயர் முந்தின லைன் போட்டிருக்கோம்ல, அந்த அளவுக்கு அளந்து விட்டுட்டேன். இப்போ ஒயரை மடிச்சுட்டு நம்ம நாட்ஸ் போடுறதுக்கு ஆரம்பிக்கலாம். தொடர்ந்து லைவை பாருங்கள். இதில் நான் ரெண்டு ஒயரை கொடுத்து தான் நான் பின்னிட்டு வர போகிறேன். ஏன்னா ஒவ்வொரு தடவையும் நம்ம கட் பண்ணி கட் பண்ணி பின்ன மாட்டோம், சரிங்களா? ஒவ்வொரு லைனாக கட் பண்ணி கட் பண்ணி நான் பின்ன மாட்டேன். ரெண்டு லைனு பிளாக் ஒயரும் ஒயிட் ஒயரையும் ரெண்டு ரன்னிங் ஒயரையும் சேமாக வச்சு ஏணிப்படி முடித்து டிஃப்ரெண்ட்டாக முறுக்கலாக போட்டு பின்ன போகிறோம். தொடர்ந்து லைவை பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. மெட்டீரியல்ஸ் வேணாலும் நம்மக்கிட்ட கிடைக்கும். எல்லா மெட்டீரியல்ஸும் ஜாயின் பட்டனில் ஜாயின் பண்ணி நீங்கள் ஃபிஃப்டி பர்சன்ட் கொரியரில் ஆஃப் பண்ணி வாங்கிக்கலாம். அதாவது ரெண்டு கிலோ கொரியர் வாங்குறீங்க, ரெண்டு கிலோ மெட்டீரியல் பர்ச்சேஸ் பண்ணுறீங்கன்னா நீங்கள் கொரியர் சார்ஜ் ரெண்டு கிலோவுக்கு பே பண்ண தேவையில்லை, ஒரு கிலோவுக்கு மட்டும் பே பண்ணிங்கன்னா போதும். ஜாயின் பட்டனோட ரேட்டு ரொம்ப ரொம்ப லோ ப்ரைஸு ஒன் ஒன் நைனுக்கு தான் வச்சுருக்கேன். எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணுற மாதிரி ஒன் ஒன் நைன் நூற்றி பத்தொம்பது ரூபாய்க்கு தான் ஜாயின் பட்டன் நான் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கேன். சேனலை விசிட் பண்ணி பாருங்கள், கொடுத்துருக்கேன். நீங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் வந்து ஜாயின் பட்டனில் ஜாயின் பண்ணி பெனிஃபிட்டை யூஸ் பண்ணிக்கோங்க. கம்பல்சன் கிடையாது, சரிங்களா? யாரையும் நம்ம ஜாயின் பட்டனில் கம்பல் பண்ணி சேர்க்கல. தேவைப்பட்டதுன்னா சேர்ந்துக்கோங்க, இல்லையா நீங்கள் ஃபுல் ஃபுல் கொரியர் கொடுத்து மெட்டீரியல் வேணால் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இது நம்ம சேனலில் போட்டிருப்போம் உட்டன் ஹேண்டில் பேஸ்கெட்டு, சரிங்களா? இப்போ லாஸ்ட் வீடியோவாக போட்டிருக்கேன். ஒரு அஞ்சு பேஸ்கெட் போட்டிருக்கேன், வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்கேன். இதோடைய அவுட் அவுட்புட் லுக் எப்படி இருக்கணும்னு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோவில் போய் பாருங்கள், Prema Hand craft போய் பாருங்கள். லாஸ்ட்டாக அப்லோட் பண்ணியிருக்கேன். அதில் அஞ்சு பேஸ்கெட் இதே மாதிரி டாட்டர் மாடலில் போட்டு தான் அப்லோட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கும் இந்த மாதிரி பேஸ்கெட்ஸ்லாம் வேணும்னா நம்ம சேனலில் nine three six one two double four double seven nine யூடியூப்பில் Prema Hand craft search பண்ணாலும் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் கிடைக்கும். அந்த வாட்ஸ்அப்பில் வந்து நீங்கள் சாட் பண்ணியும் கால் பண்ணியும் ஆர்டர் பண்ணிக்கலாம். டவுட் கேட்குறவங்க கமெண்ட்லேயே கேட்டுருங்க. வாட்ஸ்அப்பில் வந்தீங்கன்னா நான் டவுட்டுக்கு ஆன்சர் பண்ண மாட்டேன். நீங்கள் என்னோடய வீடியோ பார்க்கும்பொழுது டவுட் கே உங்களுக்கு வருது அப்படின்னா அந்த வீடியோலேயே கமாண்டுன்ற ஆப்ஷன்ஸ் இருக்குது. வீடியோவாக இருந்தாலும் சரி, லைவாக இருந்தாலும் சரி, ஷார்ட்ஸாக இருந்தாலும் சரி, எதில் நீங்கள் பார்த்தாலும் எல்லாத்துலேயுமே கமெண்ட்டுன்னு ஆப்ஷன் இருக்குது. டவுட்டு கூடையில் டவுட்டு அப்படின்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் கேட்காதீங்க, கமெண்ட்லேயே கேட்டுருங்க, நான் கமெண்ட்லேயே ஆன்சர் பண்ணிவிடுவேன். வாட்ஸ்அப்புக்கு வர வேண்டாம், டவுட் கேட்கறதுக்காக வாட்ஸ்அப்பில் வர வேண்டாம். நீங்கள் கமெண்டில் கேளுங்க, கமெண்ட்டில் நான் தெளிவாகவே உங்களுக்கு டவுட்டை வந்து கிளியர் பண்ணிவிடுவேன். ஒன்லி மெட்டீரியல் ஆர்டர் பண்ணுறதுக்கு கூட ஆர்டர் பண்ணுறவங்க மட்டும் வாட்ஸ்அப்பில் வந்து நீங்கள் வந்து பை பண்ணிக்கோங்க ஆர்டர் பண்ணி. பாருங்கள், இப்போ போட்டு முடிச்சாச்சு. நம்ம இதுக்கு முந்தின லைன் ஒயிட் கலர் ஒயரில் போட்டிருக்கோம். அந்த ஒயருடைய அளவுக்கு நீங்கள் கட் பண்ணி விட்டுருங்க. Hi, join benefits only Tamil Nadu, other states only Tamil Nadu மட்டும்தாம்மா, அதர் ஸ்டேட்ஸுக்கு இல்லைங்கம்மா. ஒன்லி தமிழ்நாடு மட்டும்தான் கொடுத்துருக்கேன். இந்த அளவுக்கு கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எத்தனை லைன்ஸ் போட்டிருக்கோம் அப்படின்றத உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். பேஸில் வந்து கட் ஒயர் முப்பது எடுத்திருக்கோம். பேஸ் வந்து ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு பதிமூணு போட்டிருக்கோம். டோட்டலாக நம்ம பதினஞ்சு லைன் போடணும். இப்போ என்ன பண்ணுறோன்னா, இப்போ பிளாக் கலரில் போட்டிருக்கோமா, அடுத்தது நம்ம ஒயிட் கலர் ஒயர் எடுத்து மேலே ஒரு வரிசை கீழே ஒரு வரிசை போடணும். சரிங்களா? இப்போ நான் ஒயிட் கலரில் ரன்னிங் ஒயர் எடுத்துக்கிட்டேன். இந்த பிளாக் ஒயருக்கு ஈவனாக ஒயரை அளந்து விட்டுட்டு நம்ம நாட்ஸ் போட ஆரம்பிக்கலாம்.
நாட்ஸு டைட்டாக போடுங்க. பாருங்கள், நான் எவ்வளோ டைட்டாக போட்டிருக்கேன் பாருங்கள் நாட்ஸு. இந்த மாதிரி நீங்கள் டைட்டாக போட்டிங்கன்னா தான் கூடை வந்து நமக்கு பாக்ஸ் டைப்பில் அழகாக கிடைக்கும். அதே மாதிரி கூடையை சொருகும்போது தயவு செஞ்சு திருப்பி சொருகாதீங்க. நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன் சேனலில், கூடையை திருப்பி சொருகுனீங்கன்னா நீங்கள் போட்ட ஒர்க்கு வேஸ்ட்டு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா கூடை அலண்டு போயிடும். அந்த ஒரு ஒரு ஃபினிஷிங் வந்து உங்களுக்கு அப்படியே அவுட்லுக் அவுட்லுக் ஃபினிஷிங் வந்து நல்லா கிடைக்கணும்னா நீங்கள் கூடையை தயவு செஞ்சு திரு திருப்பி சொருகக்கூடாது. திருப்பி சொருகுனீங்கன்னா கூடையோடைய அழகு போயிடும். சரிங்களா? கூடையை திருப்பி சொருகாதீங்க, அந்த டைட்னஸ் போயிடும். நிறைய பேர் கூடையை திருப்பி சொருகிறீங்க. திருப்பி சொருகாமல் அந்த கூடையை நீங்கள் ஃபினிஷ் பண்ணி பாருங்கள், அதனுடைய அவுட்புட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்குவீங்க. ஒரு கூடையை திருப்பி சொருகி வச்சுட்டு அதே மாதிரி ஒரு கூடையை திருப்பி சொருகாமல் நம்ம அப்படியே உள் பக்கம் வெளிப்பக்கத்துலேருந்து சொருகி வச்சு பாருங்கள், ரெண்டு கூடைக்கும் டிஃப்ரெண்ட் கண்டிப்பாக தெரியும். இப்படி நீங்கள் போடும் பொழுது சீக்கிரமாக கூடையை போட்டு எடுப்பீங்க. நான் இந்த மெத்தட் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கூடை பின்னுறவங்க இந்த மாதிரி பெரிய லூப்பாக எடுத்து நீங்கள் பேக் சைடு ஒயரை கொண்டு வராமல் இந்த மாதிரி நீங்கள் டைட் ஃபிட்டிங்காக போட்டிங்கன்னா நீங்கள் சீக்கிரமாக கூடையை போட்டு எடுக்க முடியும்.
உங்களுக்கு நாட்ஸும் டைட்டாக வரும். இப்போ இந்த லைன் ஃபினிஷ் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு லைனை கீழ் பக்கமாக ஒரு ஒயிட் கலர் லைன் போடணும். டோட்டலாக பதினஞ்சு லைன், கட் ஒயரு முப்பது போட்டாச்சு. இந்த பிளாக் ஒயர் முந்தின லைன் போட்டிருக்கோம்ல, இந்த ஒயருக்கு ஈக்குவலாக இந்த ஒயிட் ஒயரை கட் பண்ணிடலாம். இப்போது ஆப்போசிட் பக்கம், இந்த பக்கம் ஒயிட்டு போட்டாச்சு, இந்த பக்கம் பிளாக் இருக்கா, இந்த பக்கத்தில் நம்ம ஒரு ஒயிட் லைன் போடணும். டோட்டலாக பதினஞ்சு லைனு. இப்போ நம்ம பதினாலு போட்டிருக்கோம், சரிங்களா? ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு பதினாலு போட்டிருக்கோம். இந்த லைன் போட்டால் நம்ம பேஸை வந்து ஃபினிஷ் பண்ணிடுவோம். இந்த பிளாக் கலர் ஒயர் இருக்குது பார்த்தீங்களா, இப்போ போட்டிருக்கோம்ல அந்த லைன், இந்த பிளாக் கலர் ஒயருக்கு ஈக்குவலாக இந்த ஒயரை அளந்துக்கோங்க. ஒயிட் ஒயர் ரன்னிங்லேருந்து எடுத்துருக்கிறத இப்படி அளந்து இப்படி வச்சுட்டு இந்த இடத்துல இப்படி மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு நாட் போடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. எல்லாமே சொல்லியிருக்கேன். கட் ஒயர் மெஷர்மெண்ட்ஸ் எவ்வளோ எடுத்திருக்கேன், எத்தனை கட் ஒயர் வச்சுருக்கேன், எவ்வளோ பேஸ் போடுறேன், எல்லாமே நம்ம சேனலில் சொல்லியிருக்கேன். எதுவுமே வந்து சொல்லாமல் இல்லை, சரிங்களா? அதே மாதிரி கூடையை போட்டு முடிச்சதுக்கப்புறம் எவ்வளோ வந்து அவுட்புட் மெஷர்மெண்ட்ஸு, இந்த கூடை எத்தனை இன்ச்சு லென்த்து கிடச்சிருக்கு, எத்தனை இன்ச்சு ஹைட்டு கிடச்சிருக்கு, எத்தனை இன்ச்சு வித்து கிடச்சிருக்குன்றதும் நான் சொல்லுவேன். ஏன்னா யாருக்காவது ஒருத்தருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? இப்போ நான் ரீசெலர் கூடைகள்லாம் போடுறேன்ல, அவங்களோட கூடைகளை வந்து நான் வீடியோவாக காட்டுறதில்ல. பட் ஆனால் அந்த மெஷர்மெண்ட்ஸில் ஒரு நாலு கூடைகள் போட்டு ரெடி டு சேலில் போடுவேன். அதை யாரும் என்னைய வந்து ரீசெலர் கேட்க மாட்டாங்க, ஏன் நீங்கள் போட்டீங்க அப்படின்னு. அவங்க கூடைகளை வந்து நீங்கள் காட்டாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களோட பிஸ்னஸ் வந்து பாதிக்கும் அப்படின்றதுனால நம்ம காட்டுறதில்ல. பட் அதே மெஷர்மெண்ட்ஸில் நான் வேறு கலர் கூடைகள் நாலு கூடைகள் போட்டு நம்ம சேனலில் ரெடி டு சேல்லையும் போட்டுட்ருக்கேன். அந்த மாதிரி போடுறதுனால எந்த ப்ராப்ளமும் எனக்கு வர்றதில்லை. நிறைய பேர் ரெடி டு சேலில் பேஸ்கெட் நம்மக்கிட்ட பை பண்ணிகிட்டே தான் இருக்கீங்க. நிறைய பேஸ்கெட்ஸு நம்ம போட்டுகிட்டே தான் இருக்கோம்.
தொடர்ந்து நல்லா டைட்டாக போடுங்க. பேஸு எந்த நாட் போட்டாலும் சரி, நீங்கள் சுற்றுல நாட் போட்டாலும் சரி, பேஸில் நாட் போட்டாலும் சரி, நீங்கள் டைட்டாக போட்டிங்கன்னா தான் பேஸ்கெட் உங்களுக்கு அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. எப்போதும் சொல்கிறது தான், எந்த பேஸ்கெட் பண்ணாலும் ஹேண்ட்மேடை பொறுத்த வரைக்கும் டைட்டாக பண்ணுங்கள். அப்போ தான் அதனுடைய அவுட்புட் நல்லாயிருக்கும். இந்த லைன் போட்டுட்டோம்னா நம்ம பேஸை வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட்டு சுத்து ஒயர் நம்ம ஆரம்பிப்போம். சரிங்களா? ரெண்டு ரன்னிங் ஒயர் வச்சு இதில் பின்ன போகிறேன். ஒரு பிளாக் ரன்னிங் ஒயர், ஒரு white running wire at and டைமில் வச்சு பின்ன போகிறோம். ஏணிப்படி முடி ஏணிப்படி முடிச்சு போடுறது வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். தொடர்ந்து பாருங்கள். சரிங்களா? யூஸ் பண்ணிக்கோங்க.
ஓகேங்களா? பேஸ் போட்டு முடிச்சாச்சு. இப்போ இந்த பிளாக் ஒயருக்கு ஈவனாக இந்த ஒயிட் ஒயரை கட் பண்ணிக்கலாம். ஒயர் கட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதில் பேஸ் எப்படி போட்டிருக்கோங்கிறது ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்றேன். சரிங்களா? ஆ எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்றேன். மொத்தமாக நான் முப்பது கட் ஒயர் எடுத்தேன். அதில் வந்து பத்து கட் ஒயர் வந்து பத்தரை ஸ்கேலில் இந்த சென்டரில் வச்சுருக்கேன்ல பத்து கட் ஒயர், அது வந்து பிளாக்கில் அஞ்சு அஞ்சு ஒயர் வந்து பத்தரை ஸ்கேலில் எடுத்திருக்கேன். ஒயிட்டில் அஞ்சு ஒயர் வந்து பத்தரை ஸ்கேல் எடுத்திருக்கேன். இந்த சைடில் பத்து ஒயர், மொத்தம் மூணு பத்தாக பிரிச்சுக்கிட்டேன் முப்பது கட் ஒயரில். இந்த பத்து ஒயரில் வந்து அஞ்சு பன்னெண்டு மொத்தமாக இந்த இருபது ஒயருக்கு கணக்கு சொல்கிறேன். இந்த பக்கமும் இந்த பக்கமும் இருக்கிறது வந்து ஒன்பதரை ஸ்கேலில் வெட்டியிருக்கேன். அதில் வந்து பன்னிரெண்டு ஒயர் பிளாக்கில் வெட்டியிருக்கேன். எட்டு ஒயர் தான் வந்து உங்களுக்கு ஒயிட்டில் வெட்டியிருக்கேன். இதில் சென்டரில் வந்து அஞ்சு ஒயர் பத்தரை ஸ்கேலில் பிளாக்கில் வெட்டியிருக்கேன். இன்னும் அஞ்சு ஒயர் ஒயிட் கலரில் வெட்டியிருக்கேன். ஏன்னா நமக்கு ரெண்டு கார்னர்லையும் ஒயிட் வரணும். இந்த கூடையை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், பேட்டர்ன் வந்து இப்படி போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு பேட்டர்ன் கரெக்டாக வரும். பாருங்கள், இங்கே ஆரம்பிச்சிருக்கிறதும் நம்ம ஒயிட்டில் ஆரம்பிச்சிருக்கோம், இங்கே முடிச்சிருக்கிறதும் நம்ம ஒயிட் நாட்டில் முடிச்சிருக்கோம். சரிங்களா? முப்பது கட் ஒயரில். அதனால தான் அந்த பன்னிரெண்டு கட் ஒயர் எடுத்து எட்டு கட் ஒயர், ரெண்டு கட் ஒயர் ஒயிட்டில் கம்மியானதும் பிளாக்ல ரெண்டு கட் ஒயர் அதிகமானது. கலர் வை கலர் வைஸ் சொல்கிறேன். சரிங்களா? அதே மாதிரி பேஸ் போடும் பொழுதும் பாருங்கள், இந்த இங்கே முடிக்கிற போதும் ஒயிட் கலரில் தான் முடிச்சிருக்கோம், இங்கே முடிச்சிருக்கிறதும் ஒயிட் கலரில் தான் முடிச்சிருக்கோம். இந்த மாதிரி பண்ணும்பொழுது தான் நமக்கு இந்த ஹோல் பேஸ்கெட்டும் இதே பேட்டர்ன் கிடைக்கும். இல்லைன்னா எங்கேயாவது ஒரு இடத்துல வெறும் ஒயிட் நாட்டாக போயிடும், இல்லைன்னா எங்கேயாவது ஒரு இடத்துல வெறும் பிளாக் நாட்டாக போயிடும். தப்பாக இணைச்சிட்டிங்கன்னா இந்த மாதிரி மெத்தடில் இணைக்கும் பொழுது தான் இந்த பேஸ்கெட் ஃபுல்லாக இந்த பேட்டர்ன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? இன்றைக்கி வந்து நம்ம இந்த அளவுக்கு டுட்டோரியல் பார்த்துருக்கேன். அடுத்த டுட்டோரியலில் வந்து நான் ரெண்டு ரன்னிங் ஒயரையும், பிளாக் ரன்னிங் ஒயரையும் ஒயிட் ரன்னிங் ஒயரையும் வச்சு அட்டன் டைமில் நாட் போட்டே வந்து ஏணிப்படி முடிச்சு போட்டு எப்படி அந்த ஏணிப்படி முடிச்சு உள்ளுக்குள்ளே இருக்குது அப்படிங்கிறதும் உங்களுக்கு காட்டுறேன் நெக்ஸ்ட் live ல. சரிங்களா? மறக்காமல் சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யூஸ்ஃபுல்லான டிப்ஸு நிறைய கொடுக்குறேன், கூடைகளை பற்றி நிறைய டுட்டோரியல் போட்டுட்ருக்கேன். இப்போ இது வந்து ஒரு ரெண்டு ஏணிப்படி முடிச்சு போட்டால் ரெண்டு ஈவனாக ரெண்டு வரணும்ல, ரெண்டு ஏடு ஏடாக உள்ளுக்குள்ளே வரும்ல, அப்படி வராது. இப்படி ட்விஸ்ட் பண்ணி ஒரே ஏணிப்படி முடிச்சா போட்டுருவோம். இதில் ஒரே லைன் மட்டும் தான் வரும். அடுத்த டுட்டோரியலில் அதை பற்றின டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். ஹாய்மா, thank you, bye. Next live ல சந்திக்கலாம்.